Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியம் படாளம் ஊராட்சி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்தநாளை ஒட்டி ஆட்டோ தொழிலாளர்களுக்கு ஐம்பது பேருக்கு யூனிஃபார்ம் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்தநாள் விழாவை ஒட்டி Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியம் படாளம் ஊராட்சி படாளம் கூட்ரோடு ஆட்டோ தொழிலாளர்களுக்கு ஐம்பது பேருக்கு யூனிஃபார்ம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து இனிப்புடன் மாபெரும் அன்னதானம் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட பொருளாளர் சபரி மற்றும் மதுராந்தகம் ஒன்றிய செயலாளர் புருஷோத்தமன், இளைஞர் அணி வினோத் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அப்பு என்ற மணிகண்டன் வெகு சிறப்பாக செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழக படாளம் நிர்வாகிகள் செல்வம், பாக்கியராஜ், விக்ரம், புருஷோத்தமன், சேட்டு, புண்ணியகோடி, விஷால், சாமி, ஜானகி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
இங்க படி வாங்க. அப்படியே இருங்க. பேர் என்ன? சரி, ஒரு எல்லாரும்
மாதிரி நீங்கள் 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 அவர்
ரெடி.
நான் வந்து மதுராந்தகம் வடக்கு மாவட்டம், ம- மதுராந்தகம் வடக்கு ஒன்றியம், மதுராந்தகம் வடக்கு ஒன்றியம் படாளம் கூட்டோடு தளபதி பிறந்தநாளை முன்னிட்டு ஆ, ஆட்டோ சங்கம் வந்து திறப்பு விழா பண்ணுறோம்.
இன்னும் கொஞ்சம் சவுண்டா சவுண்டா.
அது மட்டும் இல்லாமல் எங்கள் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏழை மக்களுக்கு தளபதி பிறந்தநாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்குறோம்.
எத்தனை பேருக்கு?
ஐநூறு பேருக்கு.
வேற என்ன நலத்திட்ட உதவி எதுனா பண்ணீங்களா?
நலத்திட்ட உதவிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ சங்கத்தில் நலத்திட்ட உதவிகள் சீருடை மற்றும் இனிப்பு வந்து வாங்கியிருக்கோம். எங்கள் மதுராந்தகம் வடக்கு ஒன்றியம் சார்பாக
எத்தனை பேருக்கு கொடுத்தீங்க?
ஐம்பது பேருக்கு.
இந்த நிகழ்ச்சியை இப்போ வாங்கினவங்க என்ன சொல்கிறாங்க?
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுக் கட்சியிலேருந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தளபதியை வந்து எல்லாமே ஏற்றுக்கின்னு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தில் நாங்கள் இணையிறோம் அப்படின்னு சொல்லி ஆஹ் முழு மனதோடு எல்லாமே வந்து இணைஞ்சிட்டாங்க. அது வந்து நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் தளபதி சார்பாக ஆஹ் ஒன்றியம் ஆஹ் மா- மாவட்டம் சார்பாக நாங்கள் எல்லாமே வந்து ஒத்துழைச்சி அவங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் என்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்போம் அப்படின்னு சொல்லி நாங்கள் உறுதியளித்து இதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். எல்லாருக்கும் நன்றி.
உங்கள் பேர் அப்படியே சொல்லு. பேர் பொறுப்பு.
என்னோட பேர் வந்து மணி என்கிற அப்பு.
நீங்கள் என்ன போஸ்டிங், என்ன ஊர்?
மதுராந்தகம் வடக்கு ஒன்றியம்.
படாளம் சொல்லு, ஊர் பேர் படாளம்.
ஆ இது எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ம மதுராந்தகம் சாரி Chengalpattu மாவட்டம் ஆ, வ- மாவட்ட பொருளாளர் சபரி அவங்க முன்னிலையில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இணைய இந்த விழாவை வந்து சிறப்பிக்கிறோம்.
படாளம்.
ஆ, வடக்கு ஒன்றியம் இளைஞரணி அமைப்பாளராக நம்ம வினோத் அவங்க சார்பாகவும், ஆ, செல்வம், ஆ, மணி, நான், ஆ, புருஷோத்தம், புண்ணியக்கோட்டை அண்ணன் இதெல்லாம் சேர்ந்து மனோஜ் இதெல்லாம் சேர்ந்து நாங்கள் அந்த விழாவை சிறப்பிக்கிறோம்.